நடுவே தனித்துவான வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும்.
உபாகமம் 31ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வசனங்களை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள்,
நீங்கள் பலன் கொண்டு திட மனதாயிருங்கள்.
திடமனதாயிருங்கள். அவர்களுக்கு பயப்படவும் திகைக்கவும் வேண்டாம்,
அவர்களுக்கு, உங்களுக்கு விரோதமாயிருக்கிறவர்களுக்கு, உங்களுக்கு விரோதமாயிருக்கிற பிரச்சனைகளுக்கு பயப்படவும் வேண்டாம். வாசிங்கள்.
திகைக்கவும் வேண்டாம்.
திகைக்கவும் வேண்டாம்.
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார்.
உன் தேவனாகிய கர்த்தர் தாமே, வேற யாரும் அல்ல, உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னான்.
உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னார்.
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து
பின்பு மோசே யோசுவாவை அழைத்து
இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி,
இஸ்ரவேலர் எல்லாரும் பார்த்திருக்க அவனை நோக்கி,
பலம் கொண்டு திடமனதாயிரு,
இஸ்ரவேல் ஜனங்கள் மாத்திரமல்ல, இஸ்ரவேலை நீ நடத்த போகிற யோசுவாவும் பலன் கொண்டு திட மனதாயிரு,
கர்த்தர் இவர்களுக்கு கொடுப்பேன் என்று இவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்துக்கு நீ இந்த ஜனத்தை அழைத்துக் கொண்டு போய் அதை இவர்கள் சுதந்திரிக்கும்படி செய்வாய்.
நீ செய்வாய்.
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர்,
கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர். இஸ்ரவேல் ஜனத்துக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர். யோசுவாவுக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர். ஒரு சபையானாலும் சரி, ஒரு தனி மனிதனானாலும் சரி, சமஸ்த சபையாக இஸ்ரவேலுக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர். இந்த கர்மேலுக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர் தாமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கர்மேலுக்கு முன்பாக போகிறார் என்றால் ஒவ்வொருவருக்கு முன்பாக போகிறார், யோசுவாவுக்கு முன்பாக போகிறார். உனக்கு முன்பாக போகிறவர் கர்த்தர் தாமே.
அவர் உன்னோடு இருப்பார்.
அவர் உன்னோடு இருப்பார்.
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
தேவன் இஸ்ரவேல் ஜனங்களை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்கிறார். தேவன் யோசுவாவை நோக்கி சொல்லுகிறார், உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வருஷத்தின் துவக்கத்திலே கர்த்தர் நமக்கு கொடுத்த ஒரு வாக்குத்தத்த ஆசீர்வாதம், நான் உன்னை கைவிடுவது இல்லை, நான் உன்னை கைவிடுவது இல்லை. கர்த்தர் நம்மை கைவிடவே மாட்டார். கடந்த 2 மாதங்களாக, பிப்ரவரி மார்ச் 2 மாதங்களாக தொடர்ந்து அதே வாக்குத்தத்தத்தை நாம் தியானித்துக் கொண்டு வருகிறோம். அதே வாக்குத்தத்தத்தை தியானித்துக் கொண்டு வருகிறோம். கர்த்தர் நம்மை கைவிட மாட்டார், நம்முடைய சபையை கைவிட மாட்டார், நம்முடைய குடும்பங்களை கைவிட மாட்டார், நம்முடைய தொழிலை கைவிட மாட்டார். நான் உன்னை கைவிடுவதில்லை. பிரியமானவர்களை, இன்றைக்கும் அதை நாம் தொடர்ந்து தியானிக்கிறோம். எதனாலே கர்த்தர் நம்மை கைவிடுவதில்லை? கர்த்தர் கைவிடுவதில்லை என்று சொல்லுகிறார். எதனாலே கர்த்தர் நம்மை கைவிடுவதில்லை? உபாகமம் 4ஆம் அதிகாரம் 37ஆம் வசனத்தில் இப்படியாக வாசிக்கிறோம். உபாகமம் 4:31.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார்.
உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால் அவர் உன்னை கைவிட மாட்டார். தேவன் என்னை கைவிட மாட்டார், தேவன் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லுகிறோம். எதனாலே தேவன் என்னை கைவிட மாட்டார்? அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியினால். நம்மிடத்துல குறைகள் இருக்கலாம், பிழைகள் இருக்கலாம். அவரிடத்துல போய் கெஞ்சும் போது நம்மை தாழ்த்தி நம்முடைய அக்கிரமத்தை அறிக்கை பண்ணி அவருடைய முகத்தை தேடி ஆண்டவரே என்று கூப்பிட்ட உடனே அவர் இறங்கிறார். மிக ஆச்சரியமானது. வேதத்திலே ஒரு துன்மார்க்கமான ராஜா இருந்தான், மனாசே. மிக துன்மார்க்கமான ராஜா. அவன் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொண்டான், கெஞ்சினான், கர்த்தர் அவனை ஆசீர்வதிக்க ஆரம்பித்தார். எப்ராஹிமை பற்றி சொல்லியிருக்கேன். எப்ராஹிம் பாவம் செய்து தேவனுக்கு விரோதமாக தேவனை விட்டு விலகி போனான். தேவன் சொல்லுகிறார், நான் எப்ராஹிமுக்காக காத்து கொண்டிருக்கிறேன், அவனை ஆசீர்வதிக்க காத்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய குடலெல்லாம் அவனுக்காக குழம்பி கொண்டிருக்கிறது, நான் ஏங்கி கொண்டிருக்கிறேன். ஏசாயா 30:18 சொல்லப்பட்டிருக்கும், கர்த்தர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். கர்த்தர் நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவருக்காக காத்து கொண்டிருக்கிறது அல்ல. அன்றைக்கு அந்த கெட்ட குமாரனுடைய தகப்பன் காத்து கொண்டிருந்தது போல் என் பிள்ளையை ஆசீர்வதிக்க, என் பிள்ளைக்கு இரக்கம் பாராட்டணும் என்று கர்த்தர் காத்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குகிறது போல் அவர் இறங்குவார். ஒரு தகப்பன் தன் பிள்ளையை கடாட்சிப்பது போல் அவர் நம்மை கடாட்சிப்பார், கைவிடவே மாட்டார். நாம் மாத்திரம் அவருடைய இரக்கத்துக்காக கெஞ்சார். அந்த நாட்கள்ல ஒரு அடிமை, அவனுக்கு ஒரு வழியே கிடையாது. அந்த எஜமானுடைய கையே பார்த்துக்கிட்டு இருப்பான், அந்த எஜமானுடைய கையே பார்த்துக்கிட்டு இருப்பான். எனக்கு ஒரு நன்மை வராதா, எனக்கு ஆசீர்வாதம் வராதா, அவர் கையே பார்த்துக்கிட்டு இருப்பான். இன்றைக்குள்ள வேலைக்காரர்களை போல் நம்ம எடுக்கக்கூடாது.
அன்றைக்கு ஒரு அடிமையை பற்றி சொல்லியிருக்கிறார். அந்த அடிமை எஜமானுடைய கையே பார்த்து கொண்டிருக்கிறது போல ஆண்டவரே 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 என்று பார்த்து கொண்டிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிச்சு தொடர்ந்து பாவத்தில் இருக்கும்படியாக அல்ல, சில வேளைகளிலே கர்த்தர் தம்முடைய கோபத்தினாலே தம்முடைய முகத்தை நம்முடைய வாழ்க்கையில திருப்பி இருந்தார். நம்முடைய வாழ்க்கையிலே சில ஆசீர்வாத கேடுகள் இருந்தார். நம்மை அவர் மட்டாக தண்டித்தாலும் அவர் கைவிடவே மாட்டார். அவர் கைவிடவே மாட்டார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவது. எதனாலே அவர் கைவிட மாட்டார்? அவர் இரக்கமுள்ள தேவன். நம்மை தாழ்த்தி ஆண்டவரே என்றார் போது இறங்கிடுவார். கோபப்படுவாரு, அடிக்க வருவாரு. நினிவே பட்டணத்தாருடைய அக்கிரமம் பெரிதா இருந்தபடியினாலே அவர்களை அழிப்பேன் என்று தீர்மானித்தார். அவர்களை அழிப்பேன் என்று தீர்மானித்தார். யோனாவை கூப்பிட்டு சொன்னார், போய் சொல்லு, நான் அவர்களை அழிக்க போகிறேன் என்று சொல்லு. யோனாவுக்கு தெரியும், ஆண்டவரே நீர் அழிப்பேன் என்று சொல்லுவீர், அவர் இறங்கினால் அழிக்காம விட்டுடுவீர் ஆண்டவர். ஆனாலும் கர்த்தர் போய் சொல்லு என்றார். யோனா போய் சொன்னான். அந்த ராஜா முதற்கொண்டு அங்கே சுவரில் நீர் விடுகிற நாய் வரைக்கும் எல்லாரும் தங்களை தாழ்த்தி உபவாசம் பண்ணி ஜெபிக்க ஆரம்பித்தார். அவர்களுக்கு வர வைக்கிற தீங்கிலிருந்து கர்த்தர் விலகினார். சிலர் கேட்பார்கள், தேவன் மனம் மாறிட்டாரா? அழிப்பேன் என்று சொன்னாரே, தேவன் மனம் மாறிட்டார். தேவன் மனம் மாறவே இல்லை. தேவன் இரக்கமுள்ள பிதா. அவருடைய பாவத்தின் நிமித்தமாக அக்கிரமத்தின் நிமித்தமாக அவர் நியாய தீர்ப்பு செய்ய வேண்டியதாக இருந்தது. அவருடைய மனம் இறங்குகிற மனம். இவர்கள் தங்களை தாழ்த்தி தங்களுடைய அக்கிரமத்தை விட்டு திரும்பும் போது அவர் மீண்டுமாக அவர்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் மனம் மாறவில்லை. ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லும் போது மனம் மாறவில்லை, தண்டிப்பேன் என்று சொல்லும் போது மனம் மாறவில்லை. அவர் மனம் இரக்கமுள்ள மனம். அவருடைய அக்கிரமத்தின்படி அவர் நியாயம் செய்ய வேண்டியதாக இருந்தது. அவர்கள் தங்களுடைய அக்கிரமத்தை விட்டு திரும்பும் போது அவர் மீண்டுமாக அவர்களுக்கு இறங்குகிறார். தேவ பிள்ளைகளை, 145ஆம் சங்கீதம் 9ஆம் வசனம் வாசியுங்கள்.
கர்த்தர் எல்லார் மேலும் தயையுள்ளவர்.
கர்த்தர் எல்லார் மேலும் தயை உள்ளவர்,
அவர் இரக்கங்கள் அவருடைய எல்லா கிரியைகளின் மேலும் உள்ளது.
அவருடைய இரக்கங்கள் அவருடைய எல்லா பிள்ளைகள் மேலும் உள்ளது. 16ஆம் வசனம்,
நீர் உமது கையை திறந்து
நீர் உமது கையை திறந்து
சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறீர்.
சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறார். எல்லாருக்கும் இரக்கம் செய்வார். எல்லாரும் இந்த வேளையிலே கர்த்தருடைய முகத்தை பார்த்து கர்த்தரிடத்திலே கேளுங்க, ஆண்டவரே எங்களுக்கு இரக்கம் செய்ய ஆண்டவரே, எங்களுடைய குறைகள் குற்றங்களை மன்னி. ஒரு விசை கூட உங்களுடைய வலது கரத்தை உயர்த்தி இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போது கர்த்தரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே அப்பா என்ன மன்னிங்கப்பா, டேடி என்ன மன்னிங்க, டேடி டேடி என்ன மன்னிச்சிருங்க, டேடி என் தப்பிதங்களை மன்னிங்க, என்னுடைய குறையை மன்னி, என்னுடைய பெருமையை மன்னி, டேடி என்ன மன்னிங்க, டேடி என்னை மன்னிச்சுட்டு என்ன ஆசீர்வதி, எனக்கு இரக்கம் செய்யுங்க என்று கேள். அவர் இரக்கமுள்ள தேவனா இருக்கிறபடியினாலே உன்னை கைவிடவே மாட்டார். இரண்டாவதாக யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் வாசி. யோசுவா 1ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம்.
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம்
ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
ஒருவன் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை.
நான் மோசேயோடு இருந்தது போல
நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன்.
உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை,
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
உன்னை கைவிடுவதும் இல்லை.
1 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 57ஆம் வசனம், 1 நாளாகமம் 28:20, 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.
நம்முடைய
வேதத்தில வாசிக்கிறோம், அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கும்போது நமக்கு ஒரு கஷ்டம் வறுமையானால் அவர் நம்மை கைவிட்டுருவார். நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய யாத்திரையில நம்மோடு கூட இருக்கிறார். நம்முடைய ஊழியத்திலே நம்மோடு கூட இருக்கிறார். சில வேளைகளிலே நமக்கு பயிற்சி கொடுக்கும்படியாக கொஞ்சம் கையை எடுப்பார். சில தங்களுடைய பிள்ளைகளுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுப்பார். சிறு பிள்ளைகளா இருக்கும், ஒரு நீச்சல் குளத்துக்கோ ஒரு குளத்துக்கோ ஒரு ஆற்றுக்கோ கொண்டு போவார். என்னுடைய தகப்பனார் ஒரு நல்ல நீச்சல் வீரர். நாங்கள் எல்லாருமே நீச்சல் அடிப்போம். எங்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்தார் என்று தெரியாது. எப்ப நான் நீச்சல் படித்தேன் என்று தெரியாது. எனக்கு விவரம் தெரியும் போது நான் நீச்சல் அடிப்பேன். எந்த வயதுல படித்தேன், எப்படி படித்தேன் என்றெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்னுடைய தகப்பனார் அநேகருக்கு மற்றவர்களுக்கு நீச்சல் சொல்லிக் கொடுக்கிறதை நான் பார்த்திருக்கேன். அந்த தண்ணீர்ல படுக்க வைத்து ரெண்டு கையும் கீழே வைத்துக் கொள்வார். சில டெக்னிக் சொல்லிக் கொடுப்பார். எப்படி கையை அடிக்கணும், எப்படி காலை அடிக்கணும், எப்படி தலையை வைத்திருக்கணும், எப்படி மூச்சு பிடிக்கணும், சில டெக்னிக் சொல்லிக் கொடுப்பார். அப்படியே கையை அடிச்சுட்டே போகும்போது கொஞ்சம் கையை எடுப்பார். ஒன்னு அந்த அமுற மாதிரி பண்ணும், ஒன்னு திரும்ப கை கொடுத்து தூக்குவார். ஒருவேளை நம்மை பயிற்றுவிப்பதற்காக கொஞ்சம் கையை விலக்கலாம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அவர் நம்மை கைவிடவே மாட்டார்.
ஆமென்.
அப்படி ஒரு நல்ல நீச்சல் தெரிந்த ஒரு தகப்பனார் இங்க இருக்கிறார். அவர் கூட இருக்கும்போது பிள்ளையை தண்ணியில விட்டுருவாரா? அவர் கூட இருக்கும்போது மகனை தண்ணியில விட்டுருவாரா? கொஞ்சம் கையெடுப்பா, தட்டு புட்டுன்னு அடிச்சு பழகட்டும் அப்படின்னு கொஞ்சம் கையை விலக்குவாரே ஒழிய கைவிடவே மாட்டார். அமைந்து போண்டு விட்டுருவாரா? கூட இருந்துட்டு கூட இல்லைன்னா வேற. ஒருவேளை தகப்பனார் கூட இல்லை, அந்த பையன் நீச்சல் அடிச்சு பாக்குறான், நீச்சல் அடிக்க முடியல, தண்ணியில மூழ்கிறான், அது வேற விஷயம். அவர் கூட இருக்கிற வரைக்கும் தன்னுடைய பிள்ளை மூழ்க விடுவாரா? விடவே மாட்டார், விடவே மாட்டார். அவர் கூட இல்லையா இருக்கிறார். ஒரு பிரசங்கியார் சொன்னார் இப்படியா. ஒரு நாள் ஒருவர் தன்னுடைய மகனை கூட்டிக் கொண்டு போகிறார். மகனை கூட்டிக் கொண்டு போகும்போது ஒரு நாய் பயங்கரமாய் கொலைத்து கொண்டு கடித்து கொதறுகிறது போல ஓடி வருகிறது. இந்த நாயை பார்த்து அந்த பையன் ஐயோ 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 ஐயோன்னு கதறான், பயப்படுறான். பயந்த அப்பா அப்படியே போய் கட்டி பிடிக்கிறான். அது பயப்படாத பயப்படாதுங்கிறாரு. அந்த பையன் பயந்து அலற ஆரம்பிக்கிறான். இந்த நாய் கடிக்கிற மாதிரி ஓடி வருது. அந்த அப்பா அந்த பையனை கையில தூக்கினார். அவர் பயங்கரமான பராக்கிரமசாலி, பயப்படுறவர்கள். தூக்கினார். காலை மடக்கி அந்த நாய்க்கு ஒரு உத விட்டு அந்த நாய் கத்திட்டு ஓடிச்சு. அங்க நின்று வாழை மடக்கிட்டு திரும்ப கொலைக்குது. இந்த பையன் அப்பா பக்க மேல உட்காந்து நாயை பார்த்து சிரிக்கிறான். ஏன்னா நாயை பார்த்து பயந்தான். இப்ப அப்பா அடிச்ச அடியில நாய் சுருண்ட விழுந்து வாழை மடக்கிட்டு ஈன்னு கத்தணும்னா இவன் நாயை பார்த்து சிரிக்கிறான். பிரியமானவர், அப்பா கூட இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்பா கூட இருக்கிற எந்த நாயும் உங்களை கடிக்காது. கை விட்டுருவாரா? நாய் கடிக்க பார்த்துக்கிட்டு இருப்பாரா? தண்ணி உங்களை கொண்டு போக, வெள்ளங்கள் உங்களை கொண்டு போக பார்த்துக்கிட்டு இருப்பாரா? அக்கினி உங்களை சுட்டெரிக்க பார்த்துக்கிட்டு இருப்பாரா? அவர் கூட இருந்தா போதும். எப்படி நாம் இரக்கத்துக்காக கெஞ்ச வேண்டுமோ அதே போல நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் நம்மோடு கூட இருக்கிறாரா என்று பார்த்துக் கொள்ள வேண்டும். அவர் சொல்லுகிறார், உலகத்தின் முடிவு பரியந்தம் சதா காலத்திலும் நான் உன்னோடு கூட இருப்பேன்.
அவர் நம்மோடு கூட இருக்கும்படியான சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். ஒரு திருமண வைபவம், அதற்காக ரெண்டு பேர் குடும்பத்தாரும் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஒரு போதகர் அவர்களை இணைத்தார், அவர்களை தொடர்பு படுத்தினார். ஒரு பிரைமரி டாக், பிரிலிமினரி டாக், முதல் சுற்று பேச்சுவார்த்தை முடிந்து ரெண்டு குடும்பத்துக்கும் பிடிச்சிருச்சு. இப்போ மாப்பிள்ளை வீட்லையும் பொண்ணு வீட்லையும் சொன்னாங்க, இல்லை இன்னும் மற்ற காரியங்கள்லாம் நம்ம தொடர்ந்து பேசிக்கலாம், எதுக்கு போதகரை போட்டு தொந்தரவுப்படுத்தணும், அவர் வரணும் இல்லை, அவருக்கு நிறைய வேலை இருக்கும், நம்ம சேர்ந்து பேசிக்குவோம். வேற ஒன்றும் இல்லை. இப்போ அவங்க கொடுக்கல் வாங்கல், கருவாட்டு கடை வியாபாரம் அதெல்லாம் பேச போறாங்க. அப்ப யார் இருக்கக்கூடாது? போதகர் இருக்கக்கூடாது. போதகரே அந்த பேச்சுவார்த்தைகளை கேட்கக்கூடாது என்று அவர்கள் அவ்வளவு பயந்திருப்பார்கள் என்று சொன்னால் அந்த பேச்சுவார்த்தைகளை அவர்கள் தேவன் இருப்பதை நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். இதை நம்முடைய வாழ்க்கையில நாம் தாமே தேவன் நம்மோடு இருக்கக்கூடாத சூழ்நிலைகளை உருவாக்கி கொள்ளுகிறோம். தேவன் நம்மோடு கூட இல்லாவிட்டால் நாய் கடிச்சிடும், தண்ணியில மூழ்கும். எல்லா சூழ்நிலைகளும் கொடுக்கல் வாங்கல், பேச்சு வார்த்தை, போக்கு வரத்து, வியாபாரம், ஊழியம் எல்லாவற்றிலையும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார், தேவன் என்னோடு கூட இருக்கிறார். எந்த ஒரு சூழ்நிலையை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும். அவர் இரக்கத்துக்காக கெஞ்ச வேண்டும். தேவனை எப்போதும் நம்மோடு கூட வைத்துக் கொள்ள வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருப்பாரே ஆனால் அவர் நம்மை கைவிடவே மாற்ற முடியாது. அவர் நம்ம கூட இருந்து நாம் கஷ்டப்படுகிறதை பார்ப்பார். மூன்றாவதாக 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் வாசியுங்கள். 1 சாமுவேல் 12:22.
கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார்.
கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்தின் நிமித்தம் நம்மை கைவிட மாட்டார். அவருடைய நாமம், அவருடைய நாமத்தின் நிமித்தம் அவர் நம்மை கைவிட மாட்டார். அவருடைய நாமத்துக்கு ஒரு இழுக்கு வர அவர் கைவிட மாட்டார். இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தார். வனாந்தரத்திலே அவர்களை அழிக்கும்படியாக தேவன் எழும்பினாருடைய பாவத்தின் நிமித்தமாக. அப்போது மோசே சொல்லுவார், ஆண்டவரே, இவர்களெல்லாம் அந்த தேவன் ரட்சித்து எகிப்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு போய் வனாந்தரத்திலே அழித்து போட்டார் என்று சொல்லுவார்களே, இவர்களெல்லாம் தேவன் எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்திலே கொண்டு போட்டார் என்று சொல்லுவார்களே, உம்முடைய நாமத்தின் நிமித்தம் எங்களுக்கு இரங்கும் ஐயா. எவ்வளவுக்கு அதிகமாக நாம் அவருடைய நாமத்தை உயர்த்துகிறோமோ அவர் தம்முடைய நாமத்தின் நிமித்தமாக நம்மை கைவிட மாட்டார். அவருடைய நாமம் பலத்த துருகம். எப்போது அவருடைய நாமத்தை தியானிக்க வேண்டும், எப்போது அந்த நாமத்துக்குள்ள ஓட வேண்டும். நாமத்துக்குள்ள ஓட வேண்டும் என்றால் அது அவருடைய சுபாவத்தை காட்டுகின்றது. கர்த்தருடைய நாமம் என்றால் நமக்கு இருக்கிறது போல Robert Simon என்ற ஒரு பெயர் அல்ல.
ஜேம்ஸ் முத்து என்ற ஒரு பெயர் அது. அவர் முத்து என்றால் ஏன் முத்து என்று அழைக்கப்படுகிறார்? அவர் முத்தா இருக்கிறபடினாலே முத்து என்று அழைக்கப்படுகிறார். யாரோ ஒரு பெயர் வைத்ததினாலே அல்ல. நமக்கு ஒரு பெயர் வைக்கிறார்கள், அவர் அப்படி இருக்கிறபடினாலே அவருக்கு அந்த பெயர் வருகிறது. அவர் நமக்காக காரியங்களை பார்த்துக் கொள்ளுகிறார், அதனாலே யெகோவா ஈரேன்னு அவருக்கு பெயர் வந்தது. அவர் நமக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறார், அதனால யெகோவா நிசி, யெகோவா ஜெயக்கொடி என்று பெயர் வந்தது. அவர் மேய்ப்பராக இருக்கிறார், அதனாலே கர்த்தரை மேய்ப்பர் என்று பெயர் வந்தது. அவர் யாராக இருக்கிறாரோ அதான் அவருடைய நாம சங்கீர்த்தனம். அந்த நாமத்துக்குள்ள போகணும், அவருடைய கேரக்டருக்குள்ள போகணும். கர்த்தர் என்னை காத்துக் கொள்வார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், அதான் அவருடைய நாமம். கர்த்தர் என்னை காத்துக் கொள்வார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்று நீ நம்பி இருக்கும்போது கர்த்தர் இந்த மலை பர்வதத்திலே பார்த்துக் கொள்வார், கர்த்தர் எனக்கு அங்க பார்த்துக் கொள்வார், கர்த்தர் எப்படியாவது ஒரு வழியை திறப்பார், கர்த்தர் எப்படியாவது ஒரு வழியை திறப்பார் என்று நீ கர்த்தரை நம்பும் போது, அந்த நாமத்தை நம்பும் போது கர்த்தர் என்னை கைவிட முடியாது. நீ நம்பி இருக்கிறாய். கர்த்தர் தம் நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். கர்த்தர் எனக்கு ஜெயத்தை கொடுப்பார், நீ நம்பி இருக்கிறாய். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷருக்கு முன்பாக தன்மேல் நம்பிக்கையா இருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி இருக்கிற நன்மை எவ்வளவு பெரியது. மனுபுத்திரனுக்கு முன்பாக அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற வேற சொல்றீங்க, என் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் ஐயா, ஆபிரகாமும் தேவன் என்னை கைவிட மாட்டார், நான் நம்பி இருக்கிறவர் என்னை கைவிட மாட்டார். யார்கிட்ட சொன்னீங்க? என்ன பந்துக்கள்கிட்ட சொன்னீங்க. யார்கிட்ட சொன்னீங்க? உங்களோட வேலை செய்கிறவரிடத்துல சொன்னீங்க. யார்கிட்ட சொன்னீங்க? உங்களை சுற்றி உள்ள இடத்துல சொன்னீங்க. கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், கர்த்தர் எனக்கு பலத்த துருகம், கர்த்தர் என்னை நடத்துவார், அவர் என்னுடைய கண்மலை, அவர் என்னுடைய கோட்டை. சொல்லலையா? கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று சொல்லலையா? நீங்க சொன்னீங்க. அந்த பெயரை நீங்கள் உபயோகித்தபடியினாலே கர்த்தர் நம்மை கைவிட முடியாது. அநேக வேளைகளிலே மனுஷருக்கு முன்பாக நாம் கர்த்தரை கைவிட்டு விடுகிறோம். ஒரு பிரசங்கத்தில் சொல்லுவோம், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறார். எப்படி பிரசங்கம் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ் போய் சொல்லுவோம், நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும். சில வேளைகள் நம்ம அறியாமலே இந்த வார்த்தை ஒன்றை தவிர எனக்கு வேற வழி இல்லை, ஒன்னதான் பிரதர் நம்பி இருக்கிறேன். கர்த்தருடைய மனம் ஆழ ஆரம்பிக்கும், வேதனைப்பட ஆரம்பிக்கும். மனுஷருக்கு முன்பாக என்ன let down பண்ணிட்டானே, மனுஷருக்கு முன்பாக நாசியில் சுவாசம் பண்ண மனுஷனை பார்த்து சொல்றான், உங்களை மலை போல நம்பி இருக்கிறேன், கர்த்தர் விலகிடுவார். ஒரு ஃப்ரெண்ட்ட சொல்றான், ஒரு பார்ட்னர்ட்ட சொல்றான், இப்ப உங்களாலதான் எனக்கு ஆசீர்வாதம், உங்களோடு சேர்ந்தபடிதான் எனக்கு செழிப்பா இருக்கு. கர்த்தர் மனம் வேதனைப்பட ஆரம்பிக்கும், ஐயோ என்ன let down பண்ணிட்டானே, என்ன வெட்கப்படுத்திட்டானே, நான் கர்த்தரோடு இருக்கிறேன், நெருக்கப்பட்டாலும் கைவிட மாட்டார். என் தேவன் என்னை நடத்துவார். போகிற இடங்களில் மேய்ப்பார், அமர்ந்து தண்ணீர் அண்டையில் கொண்டு போய் விடுவார். சொல்லி சொல்லி பாருங்க, சொல்லி சொல்லி பாருங்க. நம்ம அநேகர் விடுகிற பிழை மனுஷரிடத்துல கர்த்தரை let down பண்ணிடுறோம், கைவிட்டுறோம், குறைச்சிடுறோம். நான் சொன்னது போல உங்களை தான் நம்பி இருக்கிறேன், நீங்க தான் எனக்கு ஏதாவது செய்யணும், நீங்க தான் எனக்கு ஒரு வழியை உண்டாக்கணும், உங்களால தான் எனக்கு இந்த நன்மை கிடைச்சது, நீங்க தான் எனக்கு ப்ரமோஷன் போட்டு கொடுத்தீங்க. பிரியமானவர்களே, எவ்வளவாய் கர்த்தருடைய நாமத்தை நாம் உயர்த்துகிறோமோ அவ்வளவாய் அவர் நம்மை கைவிடவே மாட்டார். நான்காவதாக சங்கீதம் 94:14 வாசியுங்கள். சங்கீதம் 94:14.
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும்
கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நெகிழ விடாமலும்
தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார்.
தம்முடைய சுதந்திரத்தை கைவிடாமலும் இருப்பார். இது மிக முக்கியமான வசனம், விளக்கி சொல்ல நேரம் இல்லை. 138ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் வாசியுங்கள். சங்கீதம் 138:3.
நான் கூப்பிட்ட நாளிலே எனக்கு மறு உத்தரவு அருளினீர், என் ஆத்மாவிலே பலன் தந்து என்னை தைரியப்படுத்தினீர். கர்த்தாவே, பூமியின் ராஜாக்கள் எல்லாரும் உமது வாயின் வார்த்தைகளை கேட்கும் போது உம்மை துதிப்பார்கள். கர்த்தரின் மகிமை பெரிதாக இருப்பதனால்
பிரியமான கர்த்தருடைய 138:2 வாசிங்க தமிழ்ல.
உமது பரிசுத்த ஆலயத்துக்கு நேராக நான் பணிந்து உமது கிருபை நிமித்தம் உமது உண்மை நிமித்தமும் உமது நாமத்தை துதிப்பேன். உமது சகல பிரஸ்தாபத்தையும் பார்க்கிலும் உமது வார்த்தையை நீர் மகிமைப்படுத்தியிருக்கிறீர்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாக.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது.
கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் தம்முடைய ஜனத்தை தம்முடைய சுதந்திரத்தை கைவிடவே மாட்டார். நாம் அவருடைய சொந்த ஜனமா இருக்க வேண்டும். உங்களுக்கு சொல்ல நேரம் இல்லை. அவருடைய சொந்த ஜனம், அவருடைய சுதந்திரம். மீட்கப்பட்ட பாவி, நீ உனக்கு சொந்தம் அல்ல, நீ கர்த்தருக்கு சொந்தம், நீ கர்த்தருக்கு சொந்தம். இனி நீ கர்த்தருக்கு சொந்தம். நான் கர்த்தருக்கு சொந்தம் என்று வர வேண்டும். நான் கர்த்தருக்கு சொந்தம் என்று வர வேண்டும். நான் கர்த்தருடையவன், நான் கர்த்தருடையவள் என்று வர வேண்டும். பிரியமானவர்களே, கர்த்தர் தம்முடைய ஜனத்தை கைவிட மாட்டார். கர்த்தருடைய ஜனம் ஒருபோது வெட்கப்பட்டு போவது இல்லை. கடைசியாக எபிரேயர் 13:5 வாசியுங்கள். எபிரேயர் 13:5.
நீங்கள் பண ஆசை இல்லாதவர்களாய் நடந்து உங்களுக்கு இருக்கிறவர்கள் போதும் என்று எண்ணுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே.
என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. நான் உன்னை கைவிடுவது இல்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே, அவர் கைவிட மாட்டார். வாக்குத்தத்தத்தை பற்றி கொள்ள வேண்டும். எப்போதும் ஜெபத்துல நீர் சொல்லி இருக்கிற ஐயா ஆண்டவரே, 2ஆம் தேதி ஜனவரி மாதம் புதிய ஆண்டுக்குள்ள பிரவேசிக்கும் போது நீர் சொன்னீர் ஐயா, ஒவ்வொரு மாதமும் நீர் சொல்லுகிறீர் ஆண்டவர். வேதத்தை வாசிக்கும் போது சொன்னீர், ஜெபிக்கும் போது சொன்னீர், தீர்க்கதரிசனத்தின் மூலமாக சொல்லியிருக்கிறீர், நீர் சொல்லியிருக்கிறீர், என்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீர். 5 காரியங்களை நாம் பார்த்தோம். அவருடைய இரக்கத்தினாலே அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே அவர் கைவிட மாட்டார். அவர் தன்னுடைய பெரிய நாமத்தை நிமித்தம் நம்மை கைவிட மாட்டார். நாம் அவருடைய ஜனங்களாய் இருக்கிறபடியினாலே அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் சொல்லி இருக்கிறபடியினாலே நம்மை கைவிட மாட்டார். நாம் 5 காரியங்களை செய்ய வேண்டும். அவருடைய இரக்கங்களுக்காக காத்திருக்க வேண்டும். அவர் நமக்கு இறங்கும்படி நம்மை தாழ்த்த வேண்டும். அவர் நம்மோடு கூட வரும்படிக்கு அதற்கேற்ற ஒரு ஜீவியத்தை நாம் செய்ய வேண்டும். எப்போதும் அவருடைய நாம சங்கீர்த்தனம் நம்முடைய வாயில இருக்க வேண்டும். இயேசு என்னை கைவிட மாட்டார். இயேசு என் தேவன், இயேசு பார்த்துக் கொள்வார், இயேசு என் மேய்ப்பர், இயேசு என் ஜெயக்கொடி, இயேசு எனக்காக யாரையும் செய்து முடிப்பார். அவருடைய நாம சங்கீர்த்தனம் நம்முடைய வாயில இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அவருக்கு சொந்த ஜனம் என்றே ஜீவிக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் நம்ப பண்ணின வார்த்தையை அவர் நினைவு கூறும்படி அந்த வாக்குத்தத்தத்தை பிடிக்க வேண்டும். இங்கேதான் நான் 138வது சங்கீதத்திலே வாசிக்கிறோம், அவர் தம்முடைய வார்த்தைகளை வானங்களிலே ஸ்தாபித்திருக்கிறார். அவருடைய வார்த்தை மாறாது, அவருடைய வார்த்தை மாறாது. நம்ம எல்லாரும் முழங்கால் படியிட்டு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். எல்லாரும் விடுதலையோடு கூட கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். இந்த வருஷம் முழுவதும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஜீவகாலம் முழுவதும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. கைவிடாத கண்மணி அவர் என்னை விட்டு விலகுவதில்லை. கர்த்தர் தாமே என்னோடு கூட எனக்கு முன்பாக போகிறார், என்னோடு கூட வருகிறார். கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். எல்லாரும் ஸ்தோத்திரிங்க. கர்த்தர் என்னை கைவிட மாட்டார் என்று சொல்லி ஸ்தோத்திரிங்க. Praise the Lord, praise the Lord, praise the Lord. கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Praise the Lord. கர்த்தர் என்னை கைவிடவே மாட்டார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. அந்த இயேசுவே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எங்களை கைவிடவே மாட்டீர் ஆண்டவரே. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், நீர் எங்கள் தேவனாக இருக்கிறீர். உம்முடைய நாமத்தின் நிமித்தம் நீர் எங்களை கைவிட மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறீர். நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறீர் ஆண்டவரே. நீர் கைவிடவே மாட்டீர். உம்முடைய இரக்கங்களின்படி நீர் எங்களை கைவிட மாட்டீர். உம்முடைய பிள்ளைகளை கைவிடவே மாட்டீர் ஆண்டவர். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே.